இப்போ பயணிக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா தாங்க டிவிஎஸ் சாம்பு. ஆ இல்லை டிவிஎஸ், சாரி டிவிஎஸ் சாம்பு இல்லை, டிவிஎஸ் ஹெவி டியூட்டி. சரிங்களா? டைரக்ட் பெட்ரோல் வண்டி, செல்ஃப் ஸ்டார்ட்டு. ஆமாம், பாருங்கள், வெயில் சக்கா போட போடுறதுனால ஒரு குருவி காக்கா கூட இல்லை பாருங்கள். எப்படிங்க பார்த்தீங்களா? இது எங்கள் ஏரியா பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி இது. ஸோ இது கவர்மெண்ட்டு தான் இது. ஸோ ஒரு சின்ன ஃபாரஸ்ட் மாதிரி இது. இது ரொம்ப வருஷமாக வந்து இப்படி தான் இருக்குது. ஆமாம், எங்களுக்கு புத்தி தெரிஞ்ச நாள் இப்படி தான் இருக்குது. ஸோ விரிஞ்சிபுரன்ற ஊருக்கு போயிட்டுருக்கேன் நான். வாங்க போய் பார்ப்போம். சரியான வயலுங்க, பயங்கரமான வயல். கேமரா ஆன் பண்ணோன்னு வச்சுக்கலேன், ரொம்பவே சூடு ஏறி போகுதுங்க, திடீர்னு சூடு ஏறி போகுது. ஆமாம், வெயில் தாக்கு பிடிக்கல, அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்படியே போயிட்டுருக்கேன். இன்றைக்கி ஒரு நாள் பயணம், வெள்ளூர் வெள்ளூர் பயணம் வந்தேன் இன்றைக்கி. திடீர் பயணம். ஆமாம், ஸோ அதுதான் சரி, இன்றைக்கி கொஞ்சம் எங்கே போயிட்டு வரலாம்னு சொல்லி கிளம்புனேன். வாங்க, இந்த பதிவை அப்படியே கண்டினியூ பண்ணி எங்கள் கூட கொஞ்சம் பயணம் பண்ணுங்கள். எங்களோட பதிவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, வாங்க போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு பார்ப்போம். வாங்க, ஓகே நண்பர்களே, நம்ம போகக்கூடிய இடத்த பார்ப்போம். பாருங்கள், நம்ம ஏரியாவுக்கு வந்தோடனே நம்மளோட எவ்ரி பாய் சேஞ்சிங்க, அப்படியே ஃபுல் சேஞ்சிங். என்னன்னு காட்டுங்களா? பாருங்கள், வேஸ்ட் கட்டியிருக்கேன், வேஸ்ட் கட்டிட்டேன். இதாங்க வில்லேஜ் ஸ்டைலு. வில்லேஜுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும், அவ்வளோதான். ஓகே, பார்ப்போம். வெயில் சரியான வெயில் பட்டை கலப்புது. நம்ம பிரதர் கடையில் ஒரு லவ்வோ சாப்பிட்லாம் வாங்க. லவ்வோ இந்த வெயிலுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பானம் இது லவ்வோ. வாங்க, நீங்களும் யாராவது இருந்தால் கண்டிப்பாக வெயிலுக்கு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். விலை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபாங்க. இது வந்து என்னன்னாக்கா எங்கள் சைடில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு பானம் இது. ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாங்க, வெயிலுக்கு நீங்களும் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த டூ வீலர் பயணமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஏதோ உங்கள் ஆதரவால் உங்கள் ஆதரவில் நான் வந்துட்டு போயிட்டுருக்கேன். வளர வழி காட்டுங்க. ஓகே நண்பர்களே, பார்க்கலாம். மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். வாங்க. இப்போ எங்கே இருக்க பார்த்தீங்கன்னா, நான் வந்து அப்போ கிளம்பணும் இல்லையா, இங்கே கொஞ்சம் வெளியே போகணும்னு சொல்லி அந்த இடம் கிட்டத்தட்ட வர ஒரு இடம் ஆகிப்போச்சு. வந்து சேரக்கூடிய இடம் வந்தாச்சு. ஸோ வெயில் நல்லா அதிகமாக இருக்குங்க. நம்ம பதிவு வந்து சரியாக தெரிய மாட்டேங்குது, கேமரா இதாக மாட்டேங்குது, ரொம்ப பிரைட்டாக இருக்குது. எவ்வளோ பிரைட்னஸ் கம்மி பண்ணாலும் அப்போ வெயிலுக்கு ரொம்ப பிரைட்னஸ் தெரியுது. ஸோ நம்ம இப்போ எங்கே எங்கே இருக்குதுன்னு சொல்லி காட்டுற பாருங்க உங்களுக்கு.
பார்த்தீங்களா, பெங்களூர் சென்னை ஹைவே இது. ஸோ அந்த ஹைவே பக்கத்தில் நம்ம சர்வீஸ் ரோட்டில் போயிட்டுருக்கோம். ஆப்போசிட்டில் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த ரோட்டில் பயணிச்சிருந்தால் அந்த இடமெல்லாம் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. நான் அந்த சர்வீஸ் ரோட்டில் பயணித்து போயிட்டுருக்கேன். நான் யாரை போய் பார்க்க போகிறேன்னு அதை காட்டுறேன் வாங்க உங்களுக்கு. ஓகே வாங்க, நம்ம பார்க்கலாம்.